நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வருத்தம் நான் வருத்தம் அந்த அளவுக்கு ஒரு பக்கம் மிகப்பெரிய ஒரு வருத்தத்தில் இருக்காங்க நம்ம மல்லி. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கண் முழிச்சு பார்க்குறாங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. விஜய்க்கு எல்லாம் உண்மையும் தெரிஞ்சுட்டு இருக்குமே. விஜய் நம்மளை என்ன நினச்சின்னு இருப்பார், நம்மளை நினைக்கிறதோட விஜய் மனசுக்குள்ளே கஷ்டப்பட்டுன்னு இருப்பார். நம்ம ஒழுங்காக இல்லாதனால தான் மல்லி வேலைக்கெல்லாம் போய் கஷ்டப்பட்டுன்னு இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்குள்ளே ஒரு தவறான புரிதல் வந்துடும். அதுக்கப்புறம் விஜயை சமாளிக்கவே முடியாது, கதறி கதறி அழுதுன்னு இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அளவு மனசளவில் நம்ம மல்லி நொந்துட்டு இருக்காங்க. திடீர்னு முழிச்சு பார்க்குறாங்க, நம்ம விஜய் கண் முன்னாடி அழுந்துட்டு இருக்காரு. என்னை மன்னிச்சிரு மல்லி, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் விஜய் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் எந்த அளவுக்கு மோசமானவனா இருந்தால் நீ இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டப்பட்டுன்னு இருப்ப, வேலைக்கு போயிட்டு இருப்ப, இந்த மாதிரி சொல்லி கூனி குறுகின்னு இருக்காங்க. இந்த ஒரு சமயத்தில் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு புரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. சரி எவ்வளவோ வாழ்க்கையில் குழப்பம் வந்துருச்சு, இதுக்கு மேலே என்னடா எல்லாத்தையும் ஒரு பக்கம் நாமளே அடித்து தூக்கி துவம்சம் பண்ணிட்டு போயினே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு யோசிக்க தோணும். அப்படி யோசிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம விஜய் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லி நீ எதுக்கும் கவலைப்படாத, இனிமேல் உனக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது, நீ என் உயிர், நீ என் கூட தான் இருக்கணும், உன்னை என்றைக்கும் நான் யாருக்காகவும் விட்டு தர மாட்டேன், நீ எனக்கு மட்டும்தான் மல்லி அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி அழுறாரு ஒரு பக்கம். அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குது, என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் விஜய் எஃபெக்ட் போட்டு அழுறாரு, பார்க்கும்போதே பாவமாக இருக்கு, ஐயோ விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கூனி குறுகுறாங்க ஒரு பக்கம். சரி இருக்கட்டும், எவ்வளவோ பிரச்சனை நம்ம வாழ்க்கையில் வந்து கடந்து போயிருச்சுங்க, இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை எதுவுமே வரக்கூடாதுன்னா அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நாம எல்லா விஷயத்துலையும் நாம பொறுப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் பேசிட்டு இருக்காரு. அதே சமயத்தில் மல்லி நான் உன்னை காதலிக்கிறேன், நீ தான் என் உலகம், உன்னை தவிர வேறு எதுவும் இல்லை, வெண்பா நீ என் மட்டும்தான் என் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. உடனே மல்லிக்கு ஒரே சந்தோஷம், சரி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு மல்லியும் ஒரு பக்கம் கட்டி பிடிச்சிடறாங்க. ரெண்டு பேரும் ஒரு பக்கம் பாசமலர் போராட்டத்தில் அப்படியே சும்மா போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்தில் தான் சரி வெண்பா அண்ணா பொண்ணு எல்லாரும் வராங்க. என்ன பிள்ளை என்கிட்ட கூட சொல்லாமல் இந்த வேலைக்கு போயின்னு இருந்துக்கிறேன், என்கிட்ட சொல்லியிருந்தா கொஞ்ச நாள் நானே தானே வேலையை அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொன்னல, எதுக்கு இந்த மாதிரியெல்லாம் போய் நீ கஷ்டப்படணும் சொல்லு, தேவையில்லாத ரிஸ்க்கு. மாப்பிள்ளை பார்த்தியா பயந்து போயிட்டாரு, ரொம்பவே கதறி கதறி அழுந்துட்டாரு, உனக்கு எதனா ஒன்று ஆகிட்டு இருந்தால் மாப்பிள்ளையால தாங்க முடிஞ்சுக்குமா சொல்லு பார்க்கலாம், மாப்பிள்ளையை விட்டு எல்லாமே போயிருச்சு, நீ வெண்பா தான் இருக்கீங்க, உனக்கும் எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா மாப்பிள்ளை அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாருன்னு தெரியாது, துடிச்சு போயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் பொண்ணு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கேட்டு விஜயை பார்த்து ஒரே ரொமான்டிக் மூடில் போயின்னு இருக்கு. வெண்பா வந்து வந்து மல்லி அடிச்சிடுறாங்க. ஏம்மா நான் உங்களை அவ்வளோ கஷ்டப்படுத்துறேன்னா இனிமேல் எனக்கு ஃப பீஸா பர்கர் இந்த மாதிரி நான் எதுவுமே அப்பப்போ ஆசைக்கடை கேட்க மாட்டேன், நீ என் கூடயே இருமா, உங்களுக்கு எதனா ஒன்று என்னால் தாங்க முடியாதம்மான்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிடறாங்க. அப்படி இல்லடி தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறாங்க. அடுத்த செகண்ட் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி மனசுக்குள்ளே ஒரு தவறான ஒரு புரிதல் வச்சுன்னு இருக்காங்க. விஜய் பெரிய கம்பெனியில் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் நினச்சின்னு இருக்காங்க. ஆனால் அவன் கார் மெக்கானிக்காக இருக்கான்ற விஷயம் தெரியாதுல்ல, இதை போய் நாம சொல்லிடலாம் ஓப்பனாக சொல்லி ஒரு பக்கம் அந்த இடத்துல அங்கேயே ஒரு நோஸ் கட்டு கொடுக்கலாம், அந்த சமயத்தில் மல்லி இருந்துன்னு வெறுப்பா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. அடா முட்டாள் மூதேவி, நம்ம ராஜேஸ்வரி என்ன நினச்சின்னு நம்ம மல்லிக்கு தெரியலன்னு. நம்ம மல்லிக்கு ஆல்ரெடி எல்லா விஷயம் தெரியும், தெரிஞ்சும் தெரியாமல் காட்டின்னு இருக்காங்க. அதுதான் நம்ம விஜயோட ஒரு நல்ல புரிதலான மனைவின்னு சொல்லிட்டு சொல்லலாம். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும், எவ்வளோ நஷ்டம் வந்தாலும், எவ்வளோ துக்கம் வந்தாலும், எவ்வளோ துயரம் வந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி நான் உங்க கூட இருப்பேன்னு சொல்லிட்டு நான் தாலி கட்டுற போதே வாக்குறுதி கொடுத்துட்டேன். விஜய், நீங்கள் என்ன வேலைக்கு போகிறீங்க, என்ன பண்ணுறீங்க எல்லாமே எனக்கு அப்பப்போ அப்டேட்டில் இருந்துட்டு தான் இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும். ஆனால் அது எதுவுமே நான் வெளியே காட்டிக்க மாட்டேன். ஏன்னா நீங்கள் தான் என் உசுறு, நீங்கள் தான் எனக்கு எல்லாமே. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க விஜய்ன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரி கிட்ட, ராஜேஸ்வரி எல்லாமே எனக்கு தெரியும், நீ வேலையை பார்த்துன்னு போ, என் ஹஸ்பண்ட் மெக்கானிக் இருக்கிறதுனால என்ன தப்பு, அவர் யாருக்காச்சும் உன்ன மாதிரி திருடியோ ஆட்டையை போட்டோ பொழைக்கல, அவரோட உழைப்பில் அவர் கஷ்டப்பட்டு தான் சம்பாரிச்சிருக்காரு, அது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அழகாக சொல்லிருக்காங்க. இதை கேட்டதை என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு சரி ஓகே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாகவே இருக்காங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் ஒரு பக்கம் சிறு சிறுசாக பெரு பெருசாக போயின்னு இருக்கிற இந்த சமயத்தில் இதுக்கு மேலே பிரச்சனை வராதா, இதுக்கு மேலே எதுவும் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ணுவாங்க. யாரும் பிரச்சனை பண்ணாமல் இருப்பாங்க? நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். பிரச்சனை வரும், அது எப்படி சமாளிக்க போகிறோம், அதுலேருந்து எப்படி மீள போகிறோம் அப்படின்றத விஷயத்தை வச்சு தான் நாம் எப்படி போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பாதையை நம்ம உருவாக்கணும். அதை விட்டுட்டு ஐயோ இப்படி ஆச்சு, ஐயோ அப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாம பதட்டத்தில் பயந்து இருந்தால் ஐயோ அப்படி தான் நடக்கும். அதுக்கு தாங்க சொல்கிறது, க அணை வரும் முன் ஃபஸ்ட்டு மழை வரும் முன் அணை கட்ட வேண்டும்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. அது எதுக்காக சொல்கிறது? மழை நீரை சேகரிக்கிறதுக்காக மட்டும் இல்லை, நமக்கு எந்த ஒரு ச சேதாரமும் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் சொல்கிறது. அது போல தான் நம்ம மல்லியும் உஷாராக இருக்காங்க. நம்ம விஜய்க்கு வந்து பேசுகிறாரு, மல்லியை நான் மன்னிச்சிரு, இந்த விஷயத்தை நான் சொல்லியிருக்கணும் விஜய், நீங்கள் போன ஃபஸ்ட் நாளே எனக்கு தெரியும், ஆனால் இந்த விஷயத்தை கேட்டு உங்களை நான் கஷ்டப்படுத்தணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கல, அதனால தான் உங்ககிட்ட நான் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல, நீங்கள் இந்த வேலைக்கு தான் போகிறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க விஜய், நான் உங்க கூட உறுதுணையுமே லாஸ்ட் வரையும் இருப்பேன், நீங்கள் எந்த வேலைக்கு போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, யாரையும் ஏமாற்றாமல் திருடாமல் நீங்கள் உழைச்சா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அழகாக நீட்டாக சொல்லியிருக்காங்க. இதை கேட்கும்போது நமக்கே ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஒரு மனைவி கிடைச்சாலும்னா அவங்க வீடே சொர்க்கமாக இருக்குங்க. அதை விட்டுட்டு இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா இருக்காங்களே, பேராசை பிடிச்சது, அடுத்தவங்க சுத்தம் அப்படி இப்படி ஆட்டே போடலாமா அப்படி ஆட்டே போடலாமா இப்படி பிடிங்கி தின்னலாம் அப்படி பிடிங்கி தின்னலாம்னு சொல்லிட்டு நினைக்காம நல்லதே நினைப்போம் நல்லதே நடப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்தோம்னா நம்ம வாழ்க்கை ஒரு பக்கம் சொர்க்க வாசல் அதுவாக ஓப்பன் ஆகும். நாம் அந்த சொர்க்க வாசலில் நடந்துக்கிட்டு நம்ம பயணத்தை தொடங்கிக்கிட்டே இருக்கலாம். சரி, இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவில் இதுக்கு அப்புறமாவது நம்ம மல்லி இருக்காங்களா வேலைக்கு போகாமல் இருப்பாங்களா அப்படின்னு சொல்ல கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. ஏதான ஒரு வேலை பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணும், வீட்டில் இருந்தால் கூட பண்ணணும். ஏன் நான் வேலை போகாமல் இருக்கணும், ஏன் விஜய் மட்டும் நான் கஷ்டப்பட விடணுமா, விஜய் நல்ல ஒரு வேலைக்கு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தா நான் கொஞ்ச நாள் இருந்தேன். ஆனால் நீங்கள் போய் கஷ்டப்பட்டுன்னு இருக்கும் போது ஸ்பேனரையும் மறுபக்கம் ஆயில் கிரீஸில் நான் மட்டும் வீட்டில் உட்காந்து நல்லா சொகுசாக சாப்பிட்டுக்க முடியுமா விஜய்? நானும் உங்கள் கூட சேர்ந்து உழைச்சாதான் நம்ம சீக்கிரம் முன்னேற முடியும். நம்ம முன்னேறணும். யார் யார் நம்மளை அசிங்கப்படுத்தினாலும் எல்லார் முன்னாடியும் முன்னேறி காட்டணும். சீக்கிரம் முன்னேறி அவங்களெல்லாம் அசிங்கப்பட்டு அவமானப்படுத்தணும். அதுக்கு எப்போவுமே குறுக்கு வழியில் போகாமல் நேர்மையான வழியில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கையில் தட்டினா ஓசை கொஞ்சமாக தான் வரும், ரெண்டு கை சேர்ந்தோம்னா ஓசை அதிகமாக வரும் விஜய். அது போல் நம்ம வாழ்க்கை தொடரும், நாம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்ட விஜய் ஃபஸ்ட்டு சைலண்டாக தான் இருக்கார். சரி ஓகே மல்லி, நான் சொல்கிறேன் என்ன ஒர்க்கு என்னன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நமக்கு ஏற்ற மாதிரி ஒர்க்கை தேர்ந்தெடுத்து ரெண்டு பேரும் சரிசமமாக முன்னேறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. என்னென்ன பண்ண போகிறாங்க, ஏது எது பண்ண போகிறாங்க, இதுக்கப்புறம் என்னென்ன ட்விஸ்டெல்லாம் தர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுப்பான ஒரு தொடராக தான் நம்ம மல்லி தொடர் இப்போதைக்கு போயின்னு இருக்கு. நம்ம மல்லி ஜெயிப்பாங்களா இல்லை ராஜேஸ்வரி ஜெயிப்பாங்களா? ராஜேஸ்வரி சொன்ன மாதிரி நம்ம மல்லியை கீழே தள்ளி ஒரே அடிமட்டத்திலே வச்சுன்னு இருப்பாங்களா, இல்லை அவங்களோட காலை தட்டி விட்டு நம்ம மல்லி எப்படி முன்னேறணுமோ அந்த வழியில் நேர்மையான முன்னேறி வருவாங்களா அப்படின்றதான் full of the story. So நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.